தமிழ் சொல்ற சொல்ற சொல்லுங்க.
வாங்க, நீங்க கை வாங்க.
தமிழ்நாடு தையற்கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம்
தமிழ்நாடு தமிழ்நாடு தையல் கலை முன்னேற்ற சங்கம்
சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. தமிழ்நாடு தையற்கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் மதுரை மாவட்டம் மாநகர் கிளை துவக்கப்பட்டு இன்று பொறுப்பேற்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகத்திற்கு தமிழ்நாடு தையற்கலை தொழிலாளர்
மதுரை மாவட்டம் மாநகர கிளை துவக்கப்பட்டு இன்று பொறுப்பேற்ற தலைவர், பொருளாளர் நிர்வாகத்திற்கு தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர் சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்போம்.
சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்போம் என்று உறுதியளிக்கிறோம்.
மதுரை மாநகர் கிளை இன்று துவக்கப்படுகிறது.
பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது.
ஒரு புதிய பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது.
அதுக்கு தான் ஆள் இருக்குல்ல.
தலைவராக கிளஸ்டர் கணேசன், செயலாளராக தங்கவேல், பொருளாளராக
தங்கவேலு, பொருளாளர் சோமசுந்தரம்.
சோமசுந்தரம் யுனைடெட் டெய்லர், மற்ற நிர்வாகிகள் பதவியேற்கிறார்கள்.
சரி,
செயலாளர் சொல்லுங்க.
இப்ப வந்து பொறுப்பேற்ற மாநகர கிளை தலைவர் வாங்க. மாநகர கிளை
தலைவராக பொறுப்பேற்றுள்ள நான் நல்லபடியாக வழிநடத்துவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
இதை வைங்க.
இதோ வாரேன்.
தீர்மானம்
அதானே எழுதுனது.
தனியா ஜெராக்ஸ்.
மதுரை மாநகரத்தில் செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்தமைக்கு இந்த தையல் கலை தொழிலாளர்களின் தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பாக முன்னேற்ற சங்கம் இந்த பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பினை எனக்கு ஒப்படைத்திருக்கிறது.
முன்னேற்ற முன்னேற்ற
இந்த பதவியினை உளமாற ஏற்றுக்கொண்டு சிறந்தாந்தி இந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்கிறேன். உளமாற பணியாற்றுவதாக உத்தரவாதம் அளிக்கிறேன்.
அடுத்தது
சங்க வளர்ச்சிக்காக என் உயிர் மூச்சு உள்ள வரையிலும் ஒருங்கிணைத்து சிறப்பாக பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
உட்காருங்க.
வேற யாரும்?
அனைத்து தையல் கலைஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் பதிவு நம்பர் ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு, சென்னை. என்னை மதுரை மாநகர செயலாளராக தேர்ந்தெடுத்தமைக்கு தலைமை அலுவலகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மதுரை மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் ஜிகேஆர் கடையில் நடைபெற்ற இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மதுரை மாவட்ட தலைவர்
தலைவராக.
மதுரை மாவட்ட தலைவர் சிவசுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையிலும், மதுரை மாவட்ட செயலாளர் ஹரிஹர சுப்பிரமணியன் அவர்கள் முன்னிலையிலும், மாநகர தலைவர் ஜி கணேசன் அவர்கள் முன்னிலையிலும் மற்றும் பொருளாளர் சோமசுந்தரம் அவர்கள் முன்னிலையிலும், உதவித் தலைவர் ஆறுமுகம் அவர்கள் தலைமையிலும், மாவட்ட பிரதிநிதிகள் டி பாண்டியன் அவர்களுக்கும் சரவணன் அவர்களுக்கும் சொக்கலிங்கம் அவர்களுக்கும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட தலைவி ஜெயலட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் தொடங்கப்பட்டு சுமார் நாற்பத்து இரண்டு ஆண்டுகள் மேலாகிறது. இப்பேற்பட்ட ஒரு தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் நலச் சங்கம் மாநாடுகள் இருபத்தெட்டு மாநாடுகளும் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்றம் அடையவில்லை, மிகவும் பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறார்கள். தையல் கலை என்பது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொருடைய அடையாளத்தை காட்டக்கூடிய ஓர் தையல் கலை. இப்பேற்பட்ட தையல் கலையை உலகுக்கு எடுத்துரைப்பதற்கு நம் அமைப்பு கடமைப்பட்டிருக்கிறது. நமது தையல் கலை என்பது ஒவ்வொரையும் ஒவ்வொரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் மனிதர்கள் ஒவ்வொருத்தரையும் அடையாளப்படுத்தக்கூடியது. உலகத்திலேயே தையல் கலைதான் எல்லாருடைய அடையாளத்தையும் ஒவ்வொரு பொறுப்புகள் இருப்பவர்களையும் அடையாளப்படுத்துகிறது. ஒரு காவல்துறை அதிகாரி என்றால் அவருடைய சீருடையை தைத்து கொடுத்து அவர் காவல்துறை அதிகாரியாக காண்பிப்பது தையல் கலை. டாக்டர் என்றால் டாக்டர் ஆடையை அலங்கரித்து அவரை டாக்டராக அறிமுகப்படுத்துவது இந்த தையல் கலை. வக்கீலாகட்டும், நீதிபதியாகட்டும், திரைப்படத்துறையைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், அனைத்து கலைஞர்களுக்கும் அடையாளப்படுத்துவது இந்த தையல் கலை. இப்பேற்பட்ட தையல் கலை கலைஞர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருப்பதால் அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் முன்னேற்றத்திற்கும் தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்றத்திற்கும் இந்த தையல் கலை என்றும் உளமாற பணியாற்றி கொடுத்து இந்த தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தில் அனைத்து தையல் கலைஞர்களும் உறுப்பினர்களாக சேர்ந்து ஏ டு ஜெட் எந்த துறை சார்ந்தவர்கள் இருந்தாலும் தையல் கலையில் பல பிரிவுகள் இருக்கிறது. ரெடிமேடு ஆடை தயாரிக்கும் தையல் கலைஞர்கள், கடைகள் வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஃபேஷன் டிசைனிங் பண்ணக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் கார்மெண்ட்ஸ்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், தையல் எந்திரத்தை பழுது பார்ப்பவர்கள், இந்த தையல் கலைக்காக வேண்டி அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற ஆடை ஏற்றுமதியாளர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், இப்படி தையல் கலையில் பல பிரிவுகளாக இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே பருத்தியிலிருந்து தயாரிக்கக்கூடிய நூற்பாலையில் முதல் கொண்டு அனைவருமே தையல் கலைஞர்களை சேர்ந்தவர்கள்தான். அந்த நூலிலிருந்து நூல் இழையிலிருந்து நெசவு மூலியமாக ஆடைகளாக தயாரிப்பட்டு துணிகளாக தயாரித்து ஒவ்வொரு மாநிலங்களையும் அலங்காரப்படுத்தி மணப்பெண் அலங்காரம் ஏற்படுத்தி கொடுத்து மணப்பெண்ணாக அடையாளம் காட்டுவதும் நமது தையல் கலைஞர் தான். இப்பேற்பட்ட தையல் கலை நசுங்கப்பட்டிருக்கிறது. அது தலை நிமிரச் செய்ய வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து தையல் கலைஞர்களும் ஒன்றிணைய வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து தையல் தொழிலாளர்களும் ஒன்றிணைய வேண்டும். இதுதான் நமது லட்சியமாக இருக்க வேண்டும். என்னை அடையாளப்படுத்த விரும்புகிறேன்.
நேற்றைய தினம் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை தவிட்டு சந்தையில் உள்ள ஜிகேஆர் அவர்களது ஃபேஷன் டிசைனிங் கடை நிறுவனத்திலிருந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் முன்னிலையில் கூட்டம் நடந்தது.
கூட்டம்
அந்த கூட்டத்தில் என்னை மாநகர தலைவராக ஜி கண்ணன் அவர்களையும்
தீர்மானம். வணக்கம்.
எனது எனது பெயர் ரவிச்சந்திரன்.
நாங்கள் எனது பெயர் ரவிச்சந்திரன், மதுரை செல்லூரில் இருக்கிறேன். தை டெய்லர்களுக்காக பல்வேறு நலப்பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். என்னோடு இணைந்து எனது நண்பர் ஆர் தங்கவேலுடன் இணைந்து பல நல்பணிகளை செய்துள்ளோம். இந்த பணிகளை நீங்கள் தனிச்சையாக செய்யாமல் எங்களோடு இணைந்து செய்யுங்கள் என்று தமிழ்நாடு தையல் கலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அழைப்பை ஏற்று நாங்கள் சேர்ந்து நாங்கள் செயல்படுகிறோம். எங்களுடைய செயல்பாடு மிகவும் நன்றாக இருக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்க, அதற்காண்டி நாங்கள் சேர்ந்து செயல்படுகிறோம். அதுபோல் அதனால் எங்களுக்கு தமிழ்நாடு தையல் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மதுரை மாநகர் சார்பாக எங்களுக்கு பொறுப்பு அளித்துள்ளார்கள்.
கொடுத்தமைக்கு நன்றி.
பொறுப்பு என்பது என்னை இணைச் செயலாளராக அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்றென்றும் நன்றி கடமைப்பட்டுள்ளவனாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.